வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, சாரி, நம்ம வந்து தொடர்ந்து இந்த வீடியோ பதிவு போட்டுகிட்டே இருக்கோம். இப்போ மழை வந்து இப்போது இரண்டு மூன்று நாட்களாக மழை இல்லை, நன்றாக வெயில் இருக்குது. இதனால் இப்போ நம்ம தோட்டம் என்ன ஆகிடுது அப்படின்னா, நல்லா துளிர் எடுத்து க்ரீன் கலரில் அரும்பு கட்டியிருந்தது சூழல் வரும்போது இந்த மழை இல்லை, கூட நம்ம வந்து மருந்து தெளித்ததுக்கப்புறம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா it will start to booming the flowers. ஓகேங்களா? இப்போ இந்த மூன்று நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் வந்து பூம் ஆகிட்டுருக்கு. அப்போ இந்த சமயங்களில் நான் என்ன மாதிரி மருந்து அடித்தேன் அப்படிங்கிறத தொடர்ந்து நான் பதிவு போட்டுட்ருந்தேன். போட்டுட்டதுக்கப்புறமா நான் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு ஃபார்மெட் வந்து நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன், என்ன மருந்து அடிக்கலான்னு. அது போக எக்ஸ் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இருக்கிற மருந்தும் நான் உங்கள்கிட்ட பதிவு போட்டுட்ருக்கேன். இப்போ நான் அடிக்கிறேன்னு அந்த மருந்து நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, yes I am do it. எப்போ அடிக்கிறேன் அப்படின்னா, இந்த பெந்தால், மார்க்கர், ரெனோஃபின், ஃபிடா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எம்என் மிக்சர், அதாவது ஸ்டெயின்ஸில் வர மைக்ரோ நியூட்ரிஃபாஸ்ட், அப்புறம் சல்ஃபர் கொசாமில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போரான், அப்புறம் என்பிகே ஃபார்மேட். ஓகேங்களா? இது வந்து நம்ம வந்து ரெகுலராக அடிக்கிறது எல்லா மருந்தோடு சேர்த்து. மற்ற மருந்து எப்போ அடிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் சொன்னது எல்லாமே வந்து விலையை கொஞ்சம் உயர்வான ஒரு மருந்து, ஒரு லிட்டர் ஆயிரம் ரூபாய் கிட்ட வரும். இப்போ மெஸ்ஸி மாதிரி சில மருந்து நான் இந்த ஃபோட்டோட அட்டாச் பண்ணியிருப்பேன். அது வந்து லிட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி தான் வரும். அந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி நானூற்றம்பது ரூபா தான் வரும். அதேமாதிரி சல்ஃபரெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீப்பாகவே கிடச்சிரும். அது ரொம்ப எல்லாம் தேவைப்படாதுன்றதுனால. நியூட்ரிஃபாஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிலோவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட அதுவும் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு நூறு நூற்றம்பது அந்த மாதிரி கிடச்சிரும் நியூட்ரிஃபாஸ்ட் எல்லாமே. இப்போ நம்ம என்ன மாதிரி மருந்து நம்ம அடிக்கிறோம், என்ன மாதிரி கெமிக்கல் பேட்டர்னில் நம்ம அடிக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமாக நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். எப்படி எனக்கு இந்த மாதிரி பூ மறுபடியும் கட்டி அரும்பு கட்டி இந்த மாதிரி ஃப்ளவர் வந்துருச்சு அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்கிறேன். அது சொல்கிறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு ஒரு கேள்வி ஒன்று வைக்கிறேன். நீங்கள் அந்த கேள்வியை வந்து உங்கள் தோட்டத்தில் அப்ளிகபிள் பண்ணி பாருங்கள். இது சரியான மெத்தடில் நீங்கள் போகிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்கு உங்களே நீங்கள் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு செடி வச்சுருக்கீங்க, ஒரு குழிக்கு அஞ்சு செடி வச்சுருப்பீங்க. ஒரு வருடம் கடந்த செடி தான் நமக்கு பூ த நல்லா ஹையஸ்ட் ஈல்டு தரக்கூடிய ஒரு செடி. ஒரு வருஷத்துக்கு கீழே இருக்கிற செடியை வந்து கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா அப்போ தான் அது இளம் செடியாக இருக்கும். அதில் வர பூ வந்து நம்ம கணிக்க முடியாது. ஒரு வருஷம் தாண்டின செடியை நம்ம கணிக்கலாம்.
ஒரு முப்பத்தஞ்சு சென்ட்டில் இடம் இருக்கிற ஒரு பிளான்ட்டுக்கு ஒரு நாளைக்கு இருபது கிலோ வரணும். ஒரு மாதத்துக்கு ஐநூறுலேருந்து ஒரு அறநூறு கிலோ வரணும். இது வந்து ரெகுலராக எடுக்கிற ஒரு பேட்டர்னு. நம்ம ஏற்கனவே நான் ப வீடியோவில் பதிவு போட்டிருக்கும் போது நான் சொல்லியிருந்தேன், ஒரு செடியில் ஒரு செடின்னா சிங்கிள் செடி கிடையாது, ஒரு குழியில் அஞ்சு செடி, அது வந்து நம்ம ஒரு குழி கணக்கு எடுத்துக்குவோம் இல்லையா? ஒரு முப்பத்தஞ்சு முப்பது சென்ட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறநூற்றி அறுபது குழி வரும். அறுபது குழி நம்ம மைனஸ் பண்ணிவிடுவோம். அறுபது அறநூறு குழி, அறநூறு குழியில் அஞ்சு செடி வச்சோம்னா மூவாயிரம் பிளான்ட்டு. அப்போ நம்ம அறநூறு குழி எடுத்துக்குவோம் கணக்கு. ஒரு குழியில் நம்ம பிளான்ட்டு நீங்கள் பாருங்கள், ஒரு குழிக்கு எவ்வளோ அந்த பிளான்ட்டில் புதுசாக துளிர் வந்திருக்கு, நியூ பிரான்ச்சஸ், அந்த பிரான்ச்சஸில் எவ்வளோ அரும்பு கட்டியிருக்கு, இது ரெண்டுமே நீங்கள் வந்து பர்சனலாக உங்கள் பிளான்ட்டில் போய் நீங்கள் கவுண்ட் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா ஐடியா கிடச்சிரும். இப்போ என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்து கற்றுக்கின்றதில் ஒரு பிளான்ட்டு ஒரு குழிக்கு குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு ஐநூறு பிரான்ச்சாவது இருக்கணும். Five hundred branches, new branches. ஒரு பிரான்ச்சில் குறைஞ்சது எட் எட்டு பூவாவது இருக்கணும். அப்போது ஐஎட்டு நாற்பதுன்னா நாலாயிரம் பூ, நாலாயிரத்தி நானூறு பூ போட்டோம்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு கிலோ பூ, ஒரு கிலோ வரும். அப்போ ஒரு குழி வந்து நம்ம ஜென்ரேட் வந்து நம்ம ஒரு கிலோ பூ கொடுக்குதுன்னா அறநூறு குழிக்கு அறநூறு கிலோ வரணும். இதுதான் கணக்கு. இது ஒரு மாதத்துக்கு நான் சொல்கிறது. ஒரு மாதத்தில் ரெண்டு சீசனில் இப்படி வரும். அப்போது ஒரு சீசனுக்கு நம்ம எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ துளிர் வந்திருக்கு, எவ்வளோ அரும்பு கட்டியிருக்குது நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம பிளான்ட் என்ன ஜென்ரேட் பண்ணுது, என்ன ப்ரொடியூஸ் பண்ணுதுங்கிறத ஒரு கண்ணோட்டத்துக்கு நம்மளால் வர முடியும். இல்லை உங்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் ரொம்ப டீப்பாக நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு எண்ணம் இருந்தால் ஒரு முப்பது சென்ட் இருக்குன்னா ஒரு முப்பது செடி நாற்பது செடியாக நீங்கள் கவுண்ட் பண்ணி பாருங்கள். நம்ம செடி என்ன ஒரு தராதரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிட்டால் தான் அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வேறு ஏதாவது நம்ம வந்து இன்னும் நியூட்ரியன்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் நம்ம டெவலப் பண்ணலாம். இப்போ நம்ம தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ என்னோடய தோட்டம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நானூறு, முந்நூறு, ஐநூறு, ஆறுநூறு, நூற்றி ஐம்பது, இரநூத்தம்பதுன்னு மிக்சடில் இருக்குது. அந்த மாதிரி பிரான்ச்சு எல்லா பிரான்ச்சிலும் அரும்பு கட்டி இருக்குது. சரிங்களா? அப்போது இது நம்ம டெவலப் பண்ணி மொக்குப்புழு இல்லாமல் நம்ம கொண்டு வந்துட்டோம்னா அப்படியே அந்த அறநூறு கிலோ நம்ம அறுவடை பண்ணிடலாம். முப்பத்தஞ்சு சென்ட்டுக்கு நம்ம எவ்வளோ நம்ம வேஸ்டேஜ் ஆகுது அப்படிங்கிறதும் ஓரளவுக்கு கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ நம்ம எந்த இடத்துல கோட்டை விட்றோம் அப்படின்னா, செடியில் என்ன பெர்ஃபார்மிங் நடக்குதுங்கிறதும் நமக்கு தெரிய மாட்டேங்குது, எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணுதுங்கிறதும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் பூ வரலங்கிறது ஒரு கம்ப்ளைண்ட்டு. அப்போ நம்ம செடிக்கு என்ன சத்து குறைபாடு அப்படி இருக்குதுன்றதை நம்ம முதல்ல அதை புரிஞ்சுக்கிடணும். அதை புரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம அதை டெவலப், அது கொடுத்தா தான் டெவலப் ஆகும், இல்லாட்டி வரைக்கும் அது டெவலப் ஆகாது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ நம்ம மருந்துக்கு போவோம். இதை பேசிக்காக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அடுத்து மருந்துக்கு போகலாம். இப்போது ஒரு செடியில் வந்து ஒரு அரும்பு கட்டியோ இல்லை ஒரு துளிர் அடித்தோ நமக்கு வருது அப்படின்னும் போது அதில் துளிரோடு சேர்த்து பூச்சி இல்லாமல் மொக்குப்புழு இல்லாமல் அப்படியே அதை கடைசி வரைக்கும் நம்ம பூவாக கன்வெர்ட் பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிடணும். இதுக்கு நமக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா fungus and insect acid, fungus acid and insect acid இல்லைங்களா? இதில் என்னென்ன அடக்கம்? இதில் எல்லாமே அடக்கம் இருக்குது. இப்போ அது அதாவது சாறு உறிஞ்சிற பூச்சி, இலை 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 திங்கிற பூச்சி, இலை இலை பேனு, வால் பேனு, மொக்கு புழு, பச்சை புழு, வெள்ளை கொசு, அந்த மாதிரி நிறைய செம்பேனு, இந்த மாதிரி நிறைய வகையான டிசீஸ் இருக்குது. இது எல்லாத்துக்கும் சேர்த்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணணும். அப்போ அதை கண்ட்ரோல் பண்ணணும்னா நம்ம ஓகே, இது வந்து பூ பூத்ததுக்கு அப்புறம் பண்ணுறது. இப்போ நம்ம துளிர் வரலன்னா மருந்து நான் சொன்னேன். இப்போ அந்த துளிர் நமக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு வரலை. இப்போ எனக்கு வரலை, சீரியஸாக சொன்னால் எனக்கு வரலை மழைன்றதுனால. அப்போ நான் என்ன பண்ணேன்னா ஐம்பது சென்ட்டை கட் பண்ணி விட்டேன். ஏன்னா மருந்து அடித்து கூட நான் எதிர்பார்க்குற அளவுக்கு பிரான்ச் வரல. நான் வந்து செடியை வந்து மேலே வந்து ஒரு டாப் ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டேன் ஒரு ஐம்பது சென்ட்டுக்கு மட்டும். ஏன்னா எனக்கு நினச்ச அளவுக்கு எனக்கு துளிர் வரல, நான் எதிர்பார்க்குற அளவுக்கு மருந்து தான் வேஸ்ட்டாக போகணும்னு அறுத்து விட்டுட்டேன். இப்போ அந்த செடியில் வந்து எவ்வளோ துளிர் வந்திருக்கு அப்படிங்கிறத நாளை நாளைக்கு அந்த வீடியோ நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். நான் இன்னும் அந்த துளிர் வரலை, வந்துட்டுருக்கு. பட்டு நம்ம எடுத்து போடுற போடக்கூடிய அளவுக்கு இன்னும் க ஒரு ஃபோக்கஸ்டாக வரல, அதாவது கேமராவில் பதிவு ஆகலை. அதை எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். அப்போ உங்களுக்கே தெரியும் ஒரு செ ஒரு ஒரு குழிக்கிற எவ்வளோ பிரான்ச் வந்திருக்குங்கிறது நான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஆதாரத்தோடு காட்டுறேன். அப்போ நம்ம அந்த மாதிரி அறுத்து விட்டோம்னா எவ்வளோ பிரான்ச் வருதுங்கிறது ஒரு கணக்கு, அறுத்து விடாமல் மருந்து அடித்து வருதா அப்படிங்கிறது ஒரு கணக்கு. ஒரு வேளை நம்ம அறுத்து விட்டதில் அதிகமாக வருதுன்னா தாராளமாக மேலே நீங்கள் கட்டிங் பண்ணி நீங்கள் மருந்து தெளிக்கலாம். அதாவது கரு அறுத்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் நீங்கள் எந்த ஒரு கெமிக்கலாக இருந்தாலும் நீங்கள் போடணும். உதாரணம் பார்த்தீங்கன்னா அடி உரமோ இல்லை மேலேயோ ரெண்டு நாள் கொஞ்சம் காயணும், கொஞ்சம் வதக்கம் அடிக்கணும். அடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கீழே உரம் போட்டு தண்ணி கட்டி ஒரு வாரத்துக்கு மேலே நீங்கள் தொடர்ந்து வந்து துளிருக்கும் பூச்சி ம பூச்சிக்கும் பூ வர்றதுக்கும் நீங்கள் தொடர்ந்து மருந்துக்கு நீங்கள் அடிக்கலாம். சரி, இதை வந்து அப்படியே கான்செப்ட் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? என்ன என்னால் முடிஞ்சாலும் தெளிவாக சொல்லியிருக்கேன் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ நம்ம மருந்து செக்ஷனுக்கு போவோம். அறுத்து விட்டாச்சு, இல்லை அறுத்து விடாமல் அறுத்து விடாமல் இருக்கிறீங்க, ஏதோ ஒன்று வாட்டவர் ரெண்டு டைப் ஏதோ ஒன்று ஃபாலோ பண்ணிங்க, துளிர் வந்துருச்சு.
அரும்பும் கட்டிடுச்சு. துளிர் வந்ததுலேருந்து நம்ம அரும்பு கட்டுற வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, முதல்ல வந்து பூவை வந்து காப்பாற்றிக்கணும், செடியை காப்பாற்றிக்கணும். அப்படின்னும் போது நம்ம என்ன அடிக்கிறோம்? மார்க்கர். மார்க்கரில் என்ன கெமிக்கல் இருக்குது? பேஃபின்த்ரின் டென் பர்சன்ட் ஈஸி. ஓகேங்களா? இந்த மார்க்கர் வந்து இந்த கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபங்கஸு, இன்செக்ட்டு, அதுக்கப்புறம் எல்லா வகையான மேக்ஸிமம் எல்லா வகையான ஒரு பூச்சிக்கெல்லாம் அதை வந்து நம்மளை சப்போர்ட் பண்ணும். அப்போ இந்த ஈஸி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஈஸியோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா, இதில் ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா எமோலிசிஃபி எமோலிசிஃபியாபிள் கான்சன்ட்ரேட். எமோலிசிஃபியாபிள் கான்சன்ட்ரேட். இதனுடைய அர்த்தம் என்னன்னா ஆக்டிவ் இன்க்ரீடியண்ட்டு. இதுக்குள்ளே என்ன ஆக்டிவாக இன்க்ரீ இன்க்ரீடியன்ட் இருக்குது அப்படிங்கிறத குறிக்குது. அதில் என்ன இருக்குதுன்னா பத்து சதவீதம் வந்து பீஃபெத்ரின் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலது வந்து நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட்டு இல்லை டுவெண்ட்டி பர்சன்ட்டு டபிள்யூஜி அப்படின்னுவோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்க்ரீடியன்ட் ஆஃப் பை வெயிட். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா அது எதில் இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்கள். எதில் இருக்குது அப்படின்றது வந்து ஃபிடான்னு ஒரு மருந்து நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. அதில் ஃபெப்ரோனில் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட்டும் லாம்டா வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்கும். இது டபிள்யூஜி இருக்கு, டபிள்யூஜி இது வந்து வெயிட் ஆஃப் இன்க்ரீடியண்ட்டு. அதில் என்னன்னா இந்த கண்டென்ட் ஆஃப் this chemical வந்து அதுக்குள்ளே இவ்வளோ வெயிட்டு கிராமில் இருக்குது, இவ்வளோ பர்சன்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு கிலோ வாங்குறீங்க அப்படின்னா ஃபார்ட்டி பர்சன்ட் இது இருக்கும். அரை கிலோ வாங்குறீங்கன்னா அந்த அரை கிலோக்குள்ளே அரை கிலோவில் ஃபார்ட்டி பர்சன்ட் இப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் கணக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேந்தால். பேந்தால் வந்து உங்களுக்கு எல்லாருமே தெரியும், இது வந்து பேந்தோடேட் அப்படின்றது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஈஸி இதுவும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெனோஃபின். ரெனோஃபினில் வந்து மூணு கெமிக்கல் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேரி போரெக்சிஃபென்னு, அதுக்கப்புறம் டேனோட்டிஃபெக்சன், அதுக்கப்புறம் டேஃபென்த்ரின்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேரி பொ பேரி போரெக்சிஃபென் வந்து எட்டு பர்சன்ட்டும், டேனோஃபிஃபரன் வந்து அஞ்சு பர்சன்ட்டும், அதுக்கப்புறம் டேஃபென்த்ரின் பதினெட்டு பர்சன்ட் ஈஸி இதில் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபிடா நான் சொன்ன ஃபிப்ரோனில் லாம்டா இதில் இருக்குன்றதை நான் சொன்னேன் உங்களுக்கு. இந்த நாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொசு, வெள்ளை பூ வெள்ளை அந்த அப்புறம் அது வெள்ளைப்பூச்சி, அது சாறு உறிஞ்சுற பூச்சி, அதுக்கப்புறம் பேனு, மொக்குப்புழு, இது எல்லாத்துக்கும் இது வந்து தண்டு தொலைப்பான், இது எல்லாத்துக்கும் வந்து சிறப்பாக வேலை செய்கிற ஒரு நாலு மருந்து இது. நம்ம இது கூட வந்து என்ன பண்ண போகிறோம்னா மெஸ்ஸி அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது. இதுவும் நம்ம வந்து ஒரு கெமிக்கல் தான், இதுவும் நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
இது ஒரு லிட்டர் நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு லிட்டர் நானூறு நானூற்றம்பது ரூபா அந்த மாதிரி வரும். இதனுடைய கெமிக்கல் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோஃபனோஃபாஸ் வந்து ஒரு ஐம்பது ஐம்பது பர்சன்ட்டும், இதில் வந்து ஃபென்ப்ரோஃபித்தின் அதில் ஒரு அஞ்சு பர்சன்ட் இருக்குது. இப்போது இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொக்கு புழு, பூச்சி, கொசு எல்லாத்துக்கும் கண்ட்ரோல் பண்ண ஒரு அஞ்சு மருந்து இதில் இருக்குது. இதில் அளவு வந்து பார்த்திங்கன்னா ஃபிடாவும் ஃபிடா வந்து பத்து எம்எல் போடுங்க, பத்து கிராமு பத்து லிட்டருக்கு. பேந்தால் மார்க்கரு ரெனோஃபின்னு மெஸ்ஸி இருபது எம்எல் போடுங்க. அதேமாதிரி கல்டர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. மாதத்தில் ஒரு முறை இல்லை மேக்ஸிமம் ஒரு முறை பயன்படுத்துங்க. ஏன்னா இது கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா செடியை வந்து மலட்டுத்தன்மையை கொண்டு போயிடும். பட் இதனுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா கல்டரில் என்ன கெமிக்கல் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பக்கோலோபூ ட்ரேசோஜி, இது கெமிக்கல் இருபத்தி மூணு பர்சன்ட் எஸ்சியில் இருக்குது ஃபார்மெட்டில். எஸ்சி அப்படிங்கிறது வந்து சஸ்பென்ஷன் கா கான்சன்ட்ரேட்டு. இது என்ன பயன்பாடு இருக்குது நமக்கு? க்ரோத்து, ஃப்ளவர் ப்ரொடக்ஷனுக்கு இதெல்லாம் நம்மளை பயன்படுத்துது. இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, கொசாமில்ல வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூஜி ஃபார்மெட் இருக்குது, வெயிட் ஆஃப் இன்க்ரீடியன்ட்டு. இதில் எயிட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபர் கண்டென்ட் அதிகம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட பூச்சி மருந்தோட நம்ம சேர்க்க போகிறோம். கூட கல்டர் போடுறோம், ஃப்ளவர் நல்லா வர்றதுக்கும் ஃப்ளவர் ப்ரொடக்ஷனுக்கும் பிளான்ட் க்ரோத்துக்கும் யூஸ் ஆகும். கொசாமில் எதுக்கு போடுறோன்னா வெள்ளை பூ ஷைனிங் வரும், பூ வந்து நல்லா பெருவிட்டுவாக வரும், வெள்ளை கலரில் ஷைனிங்காக இருக்கும், பூவில் வந்து டேமேஜ் இருக்காது. அதுவும் வந்து செடியை வந்து க்ரோத் பண்ணும், நல்லா பூ கொண்டு வந்து தரும். ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரிஃபாஸ்ட் இருக்கும். இது வந்து மைக்ரோ நியூட்ரண்ட்டு, பல கலவைகள் கலந்து இருக்கும். இது வந்து முக்கியமானவை. இதை அடிக்கடி நம்ம தோட்டத்துக்கு கொடுத்துட்டு இருக்கணும். ஏன்னா இது வந்து குளோரைடு ஃப்ரீ அப்படின்றதுனால நம்ம அதிகமாக பயன்படுத்தலாம். கொசாமில் வந்து ஒரு இருபத் இருபது எம்எல் இருபத்தி இருபது கிராம் போட்டுங்க, இருபத்தஞ்சி கிராம் போடுங்க. கல்டர் வந்து ஒரு பத்து பதினஞ்சுக்கு போடுங்க போதும். ரொம்ப போட்டிங்கன்னா செடி வந்து இதாகிடும். My MN வந்து ஒரு முப்பது கிராம் போடலாம். நீங்கள் வீடியோ நல்லா ரிப்பீட் பண்ணி பார்த்துங்க. அளவு நான் தெளிவாக சொல்லிகிட்ருக்கேன், ரொம்ப ஸ்லோவாக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். வீடியோ முடிகிற தருவாயில் வந்தாச்சு, அதனால் கொஞ்சம் கவனமாக கேட்டுக்குங்க. இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா fast crop growth, highest yield கொடுக்கக்கூடியது. இதனுடைய கண்டென்ட் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பர்சன்ட் நியூட்ர நைட்ரஜனு, பதினஞ்சு பர்சன்ட் வந்து பாஸ்பரஸு, இருபது பர்சன்ட் வந்து பொட்டாஷு, ரெண்டு பர்சன்ட் வந்து ஜிங்க்கு, ஒரு percent iron, zero point eight zero வந்து magnesium, zero point five zero copper, zero point one zero வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன இருக்குன்னா மோலயோடெனிக் அதில் இருக்குது. அது வந்து சுருக்கமாக எம்ஓ அப்படின்வாங்க. அதில் வந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் ஜீரோ வந்து பார்த்திங்கன்னா போரான். இது எல்லா சத்தும் நான் சொன்ன அந்த நியூட்ரி ஃபாஸ்ட்டுக்குள்ளே இருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே நல்லா தெரியும், nitrogen, phosphorus, potash, zinc, iron, magnesium, copper, boron இது எல்லாமே செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா it's compulsory required for that. இது எல்லா கலவையும் இருந்தால் தான் நீங்கள் நினைக்கிற மாதிரி பூ வரும், நீங்கள் நினைக்கிற மாதிரி செடி இருக்கும். இல்லைன்னா செடி சோர்ந்து போயிருக்கு, என்ன தான் அடித்தாலும் வேலை செய்ய மாட்டேங்குது, பூ வர மாட்டேங்குது, துளிர் வர மாட்டேங்குது, பூ கட்ட மாட்டேங்குது, ப்ரொடக்ஷன் வர மாட்டேங்குது அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து இது சேர்க்கணும். இது சேர்க்காம உங்களால் பூ கொண்டு வர்றது சாத்தியம் கிடையாது. அதனால் தா தாராளமாக இதை சேர்க்கணும். நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம் ஒன் சொன்னோம் பார்த்தீங்களா, இது வந்து என்ன யூஸ் பண்ணு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சாயில் டெவலப்மெண்ட்டு. உங்களுக்கு நல்லா தெரியும், மண் எந்த அளவுக்கு வளம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் செடி வளம் இருக்கும். செடி எந்த அளவுக்கு வளமாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம அதில் வர காய்கனியோ பூவோ வளமாக இருக்கும். ஆக இந்த ஒரு பேட்டர்ன் மருந்தில் இது எல்லாமே கலந்து கொடுத்துருக்குறாங்க. இது நம்ம வந்து மேலே வந்து நம்ம தெளிப்பும் கொடுக்கலாம், கீழே வந்து அடி உரமாகவும் நம்ம தரலாம். இதெல்லாம் கொடுத்தா மட்டும்தான் செடி நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம கொண்டு வர முடியும். நம்ம நினைக்கிற பூ நம்மளால் அந்த அச்சீவ்மெண்ட்டு நம்மளால் பண்ண முடியும். அப்போது ஒரு மல்லி விவசாயம் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா இவ்வளோ மேட்ரு இருக்குது. இதில் இவ்வளோ மேட்ரு நம்ம வந்து ஒரு கெமிக்கல் பேரோட அந்த பிராண்டோட நமக்கு சேர்த்து நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அப்போது ஒரு நல்ல விவசாயி நம்ம ஆகணும் அப்படின்றத போது கடைக்காரங்களை மட்டும் நம்பி நம்ம எப்பவுமே விவசாயம் பண்ணுறதுல ஜெயிக்க முடியாது. அவங்க ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மருந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கெமிக்கல் கம்பெனியில் இருக்கிறவங்க வந்து இந்த கடைகளில் வந்து பிடிச்சி இந்த மருந்து கொடுங்க, அந்த மருந்து கொடுங்க, நான் இப்படி ஆஃபர் தரேன், இவ்வளோ சீப்பாக தரேன், உங்களுக்கு இவ்வளோ ஃபேவர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த கடைக்கு வந்து ஒரு ஃபேவர் பண்ணுவாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உதாரணம் பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கரோ இல்லை பேந்தாலோ ஃபிடாவோ ரெனோஃபினோ ஒரு டாடா கம்பெனியோ ஜிஜிந்தா கம்பெனியோ இல்லை பாயர் கம்பெனியோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டு கம்பெனி. இந்த ஸ்டாண்டர்டு கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு குறைக்க மாட்டாங்க, புது கம்பெனி ரேட்டு குறைப்பாங்க. அதனால் நம்ம பிரச்சனை மாட்டிக்கூடாது. நான் அந்த ஃபோட்டோ போட்டிருக்கேன் பாருங்கள். பார்த்துட்டு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு வேணும். உங்களோட சப்ஸ்கிரைபர் தான் என்னுடைய ஆதரவு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. We want to be grow, we will join together grow. நாம் அனைவரும் சேர்ந்து நம்ம முன்னேறலாம். நன்றி, வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. இன்னும் நிறைய பேருக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.